மது இல்லாத மாநிலமா இருந்துச்சா இல்லையா? ஐயா நீங்க நல்லா சொல்லணும். சாத்தியப்பட்டு இருந்துச்சுல்ல? யாரு தொடங்க பெருமகன்? ஐயா கருணாநிதி அவர்கள். இப்ப சாத்தியமானு எப்படி கேட்குறீங்க? கொரோனா நேரத்துல மூடி போட்டிருந்தீங்களா, அது எப்படி சாத்தியமாச்சு? கொரோனா நேரத்தில் திடீர்னு மூணா என்ன ஆகும்? திடீர்னு மூணியா என்ன ஆயிடுச்சு? எத்தனை பேர் குடிக்காம இருந்து செத்தான்? யாராவது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. பேசாதீங்க, பேசாதீங்க. நவநாதிய பெண்கள் குடிக்க ஆரம்பிச்சு, குடிக்க வச்சிட்டீங்க, குடிக்க வச்சிட்டீங்க தம்பி. மது குடிப்பது, வாக்குக்கு காசு வாங்குவது, இதெல்லாம் ஒரு கலாச்சாரம் ஆக்கிட்டீங்க. எல்லாரும் செய்யும் போது தவறு இல்லைன்னு ஆயிடுச்சு. வாக்குக்கு காசு வாங்கக்கூடாதுன்னு அம்மாட்ட போய் சொன்னா, யாருப்பா வாங்கல? குடிக்கிறாங்க, யாரு குடிக்கல? அம்மாவை ஊழல் லஞ்சம் பெறான், யாரு பெறல? இப்படி எல்லாருக்கும் பண்ணிட்டீங்க. நான் நேர்மையற்றவனான பிறகு, நாட்டை ஆளுகிற தலைமை நேர்மையற்றவனான பிறகு நாட்டு குடிகளையும் நேர்மையற்றவர்களை ஆக்க வேண்டிய தேவை வந்துருது. நானே சாராய ஆளை வச்சு காய்ச்சி சாராய விற்கும் போது மக்களை குடிக்கிறது குற்றம்னா எப்படி சொல்லுவேன்? நீங்களே.